9x cube minus 36x square plus 44x minus 16 is equal to 0வின் மூலங்கள் கூட்டுத்தொடரில் அமைந்தவை எனில் சமன்பாட்டை தீர்க்க. ஓகே, ஸோ கொடுத்துருக்கிறது என்னதுன்னா ஒரு முப்படி சமன்பாடு. ஓகே, ஸோ இதனுடைய மூலங்கள் வந்து என்னது, கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டுத்தொடர் வரிசை என்ன அப்படின்னா வந்து பொது வடிவம் வந்து சமமா இருக்கும். அதாவது என்னன்னா வந்துட்டு இப்போ இது ஏ இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் ஏ பிளஸ் டி இருக்கும், அதுக்கப்புறம் ஏ பிளஸ் 2d இருக்கும். அதாவது டி டியா கூட்டிட்டு போகும். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னன்னா இங்க மூன்று மூலங்கள் தான் இருக்குது. ஸோ அப்போ என்னது, மூணு உறுப்பு வேணும் நமக்கு இங்க கூட்டுத்தொடர் வரிசையில. நாம வந்து இந்த மாதிரி எடுக்காம A minus D A A plus டின்னு எடுத்தோம்னா நமக்கு நிறைய லாபம். என்னன்னது, இப்போ நம்ம வந்து என்னது இதனுடைய கூட்டினோம் அப்படின்னா வந்து என்னது நமக்கு டி வந்து கேன்சல் ஆயிரும், வெறும் ஏ மட்டும் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன, இது பெருக்கிறது ரொம்ப ஈஸி. இங்கே A minus D A plus D அப்படிங்கிறது என்னது, A square minus D square. So இந்த மாதிரி வந்து என்னன்னா நிறைய சௌகரியங்கள் இருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி தான் நம்ம எடுக்க போறோம். ஸோ சொல்யூஷன், ஸோ இப்போ சொன்னதை வந்து என்னன்னா இங்கே வேர்டிங்ஸ்ல எழுதிடுறேன் நான். இங்கே ஏ மைனஸ் டி ஏ மற்றும் ஏ பிளஸ் டி என்பன 9x cube minus 36x square plus 44x minus 16 is equal to 0 என்ற முப்படி சமன்பாட்டின் மூலங்கள் என்க. எதனால இந்த மாதிரி எடுத்துக்கோனா காரணம் வந்து மூலங்கள் வந்து கூட்டுத்தொடரில் அமைந்தவை அப்படிங்கிறது கொடுத்துருக்கறதுனால. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு மூலங்களின் கூட்டல் பலன், அதாவது என்னன்னா இந்த மூலங்களுக்கும் கெழுக்களுக்கும் உள்ள தொடர்பை பயன்படுத்தி தான் இந்த மூலங்கள் கண்டுபிடிக்க போறோம். ஸோ மூலங்களின் கூடுதலுக்கு ஃபார்முலா தெரியும், அதை எழுதிக்கலாம். நமக்கு மூலங்களின் கூடுதல், ஸோ மூலங்களின் கூடுதல் is equal to minus x ஸ்கொயர்டின் கெழு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு. ஓகே, ஸோ நமக்கு மூலங்களின் கூடுதல் என்னது, ஏ மைனஸ் டி கூட்டல் ஏ கூட்டல் A plus D. Okay, so this is equal to minus x ஸ்கொயரின் கெழு என்னது, மைனஸ் 36. ஸோ டிவைடட் பை நமக்கு எக்ஸ் கியூபின் கெழு வந்து என்னது, 9. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது நமக்கு இந்த மைனஸ் டியும் பிளஸ் டியும் வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ இந்த ரீசனுக்காக தான் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். ஸோ which implies இங்கே ஏ, இங்கே ஏ, இங்கே ஏ, ஸோ மொத்தம் 3a. Okay, this is equal to, okay, so நமக்கு இங்கே மைனஸும் மைனஸும் பெருக்கும்போது என்னது ப்ளஸ் ஆயிரும். ஸோ இங்கே 9 வந்து 36ல கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஓர் 9 9, 9 4 36. ஸோ இங்கே 4. ஓகே, ஸோ இங்கே நமக்கு 3a is equal to 4, which implies a is equal to 4 by. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு d மட்டும் கண்டுபிடிச்சா போதும், நமக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். D கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு மூலங்களின் பெருக்கல் பலனுக்கான ஃபார்முலா யூஸ் பண்ண போறேன். ஓகே, ஸோ மூலங்களின் பெருக்கல் பலன் ஸோ மூலங்களின் பெருக்கல் பலன் is equal to minus மாறிலி உறுப்பு டிவைடட் பை எக்ஸ் கியூபின் கெழு. ஸோ மூலங்களின் பெருக்கல் பலன் என்னது? இங்கே ஏ மைனஸ் டி பெருக்கல் ஏ பெருக்கல் a plus d. Okay, so this is equal to minus மாறிலி உறுப்புங்கிறது என்னது? Minus 16. So minus of minus 16 divided by x கியூபின் கெழுங்கிறது என்னது? 9. ஓகே, ஸோ நமக்கு இங்கே இதை ப்ராடக்ட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இங்கே a minus d a a plus d அப்படிங்கும்போது என்னது, இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு a square minus d square அப்படின்னு கிடைக்கும். This is இங்கே ஒரு ஏ இருக்குது, அதை விட்டுறக்கூடாது. This is equal to இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ 16/9. ஓகே, ஸோ இப்போ வந்து ஏக்கு பதிலாக அந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ என்னது 4/3 the whole square minus d square பெருக்கல் 4/3 is equal to 16/9. Okay, so இப்போ வந்து என்னது, இதை வந்து சிம்ப்ளை பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 4/3 the whole square அப்படிங்கிறது என்னது நமக்கு 16/9. ஓகே, பெருக்கல் இங்கே ஒரு 4/3 இருக்குது. ஸோ 4/3 மைனஸ் இங்கே டி ஸ்கொயர் பெருக்கல் 4/3. ஒன்றும் இல்லை, இதை சிம்ப்ளை பண்ணியிருக்கேன். இந்த 4/3 உள்ள கொண்டு போய் பெருக்கியிருக்கேன். So this is equal to 16/9. Okay, so எல்லா டைமும் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடுறோம், இந்த வேரியபிளை இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 16 பெருக்கல் 4 அப்படிங்கிறது என்னது நமக்கு 64 டிவைடட் பை 9 3 27. ஓகே, ஸோ மைனஸ் 16/9 is equal to d square 4/3. Okay, இங்கே 27க்கு 9க்கு எல்சிஎம் வந்து என்னது நமக்கு 27. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது 64 தான். மைனஸ் இங்கே வந்து என்னது மேலே கீழே என்னது நம்ம 3ஆல பெருக்கணும், ஏன்னா 9 3 27. ஸோ 16 3ஆல பெருக்கணும் அப்படின்னா வந்துட்டு 32, அதுக்கப்புறம் நமக்கு 48. So 48 is equal to d square 4/3. Okay, இப்போ 64ல 18 48 போச்சு அப்படின்னா என்னது நமக்கு ஒரு 16 கிடைக்கும். ஸோ 16 டிவைடட் பை 27 பெருக்கல் இந்த 4/3 இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா என்ன கிடைக்கும் நமக்கு 3/4 கிடைக்கும். This is equal to d square. So நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இப்போ இதை காமனாக உள்ளதை கேன்சல் பண்ணலாம். ஸோ இங்கே நானாங்க 16, ஒரு நாங்க 4, இங்கே ஒரு 3 3, இங்கே 9 3 27. ஸோ டி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே 4/9.
அப்படின்னா d அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க பிளஸ் ஆர் மைனஸ் 2/3. ஸோ நாம இப்போ வந்து என்னன்னா வந்துட்டு மூலங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகே, நமக்கு கிடைச்ச ஆன்சர் என்னது? A is equal to 4/3, D is equal to plus or minus 2/3. Okay, so நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ரெண்டு விதமாக வேல்யூ கிடைச்சிருக்கு. A equal to 4/3, D is equal to 2/3 ஒரு சொல்யூஷன். அதுக்கப்புறம் A is equal to 4/3, D is equal to minus 2/3 ஒரு சொல்யூஷன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னது? A minus D is equal to 4/3 minus 2/3 is equal to 4 minus 2 2/3. அதுக்கப்புறம் நமக்கு ஏ அப்படிங்கிறது என்னது? 4/3. ஸோ ஏ பிளஸ் டி அப்படிங்கிறது என்னது? 4/3 plus 2/3 is equal to 4 plus 2 6/3 is equal to 2. Okay, so நமக்கு வந்து சொல்யூஷன் என்னது இங்க? தீர்வு 2 4/3 2/3, 2 4/3 2/3. ஓகே, ஸோ நம்ம இப்போ இந்த இதை பார்க்கலாம். இங்கே வந்து என்னது? A minus D is equal to 4/3 minus of minus 2/3. So என்னது? மைனஸ் ஆஃப் மைனஸ் போது பிளஸ். ஸோ 4 plus 2 6/3 is equal to 2. Okay, so அதுக்கப்புறம் என்னது? ஏ அப்படிங்கிறது 4/3. அதுக்கப்புறம் ஏ பிளஸ் டி அப்படிங்கிறது என்னது நமக்கு? 4/3 பிளஸ் டி. பிளஸ் டிங்கும் போது என்னது? மைனஸ் 2/3. ஸோ 4/3 மைனஸ் 2/3 அப்படிங்கும்போது என்னது? நம்ம பகுதி சமமாக இருக்கிறதுனால தொகுதி மட்டும் கழிச்சிடலாம். 4ல் 2 போச்சுன்னா 2 டிவைட் பை 3. ஸோ ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான். இங்கே என்னது? 2/3 4/3 2. ஸோ இதுதான் அப்போ நமக்கு தேவையான ஆன்சர். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதுதான் நமக்கு தேவையான தீர்வு.